Thalapathy விஜயோட தமிழக வெற்றி கழகம் கட்சி இன்னைக்கு ரெண்டாவது வருஷத்துல வந்து கால் எடுத்து வச்சிருக்கு. ஸோ அதோட ஆண்டு விழா நேற்றைக்கு மகாபலிபுரத்தில் ஒரு பெரிய ஒரு ஹாலில் வச்சு நடந்தது. ஸோ அந்த விழாவில் தளபதி விஜய் வந்து பேசின ஒரு மாசான ஸ்பீச், ஸோ அதான் இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு நான் வந்து இந்த வீடியோவில் தளபதி விஜய் நிறைய பேசியிருந்தாரு. அதில் முக்கியமான ஒரு பாயிண்டை மட்டும் எடுத்து நான் வந்து பேச போகிறேன். ஸோ என்ன பாயிண்ட்டுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க, நீங்கள் இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கண்டிப்பாக தளபதி விஜயுடைய இந்த வெற்றி கழகம் 2026 எலெக்ஷனில் வந்து ஜெயிக்குமா இல்லை எந்த அளவு ஓட்டுகள் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நானும் அரசியலுக்கு வாரேன், நானும் அரசியலுக்கு வாரேன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நிறைய நடிகர்கள் வந்து அரசியலுக்குள்ளே வந்திருக்காங்க. வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து ரொம்ப நாள் வந்து அரசியலில் இருக்க முடியலை. ஃபார் எக்ஸாம்பிள் கமல்ஹாசன், ரஜினிகாந்த் இவங்க ரெண்டு பேருமே கட்சி ஆரம்பித்தாங்க. அவங்களால அந்த கட்சியில் வந்து ஃபுல்லாக வந்து இருக்க முடியலை. ஆனால் தளபதி விஜய் வந்து பார்த்தீங்கன்னா 23ல் வந்து இந்த கட்சியை வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கட்சியும் ஆரம்பித்தார். அதுக்கான ஒரு பெயரும் வச்சார். அவருடைய கட்சிக்கான சின்னமும் கிடச்சிது. இப்போ அவருக்கு செக்யூரிட்டியும் கிடச்சி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது வருஷத்துக்குள்ளாடி தமிழக வெற்றி கழகம் வந்து கால் எடுத்து வைக்குது. ஸோ மேக்ஸிமம் ஆஃப் டேஸ் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் வந்து நிறைய மாநாடுகள் போட்டு பேசக்கூடியவர். இப்போ அப்படி மாநாடு போட்டு பேசும்போது தளபதி விஜயோடைய ஸ்பீச்சை கேட்கறதுக்கே ரொம்ப மாசாக இருக்கும். அவரோட ஸ்பீச் பார்த்தீங்கன்னா ஐ மீன் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா தளபதி விஜய் வந்து பேசுறது சினிமா மாடலில் பேசுறாரு, சினிமா டயலாக் பேசுற மாதிரி பேசுவார் நிறைய பேர் சொல்லுவாங்க. இருந்தாலும் அதில் ஆறு அர்த்தங்கள் இருக்கும். தளபதி விஜய் பேசும்போது யாரையுமே குறிப்பிட்டு பேச மாட்டார். ஸோ இந்த கட்சியை குறிப்பிட்டு பேச மாட்டார், இந்த ஆளை குறிப்பிட்டு பேச மாட்டார். ஆனால் அவர் பேசும்போது நமக்கு புரியும் அவர் என்ன பேச வாராரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே புரியும். அதே மாதிரி தான் நேற்றைக்கு அவர் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். அதில் அவர் ஸ்டார்டிங் பேசும்போது அவருடைய கட்சியை பற்றி பேசியிருந்தார். அதுக்கப்புறம் அவருடைய ஐ மீன் அரசியலுக்குள்ள வரதுனால வரக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசியிருந்தார். நம்ம அரசியலுக்குள்ள வரும்போது நமக்கு எதிரிகளுக்கு நம்மளை பிடிக்காது அந்த மாதிரி பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு பிடிச்ச ஒருத்தங்க எலெக்ஷனுக்கு வராங்கன்னா அது ஒரு வித்தியாசமான ஒரு ஃபீலாக இருக்கும் அந்த மாதிரி பேசியிருந்தார். மும்மொழி கொள்கையை பற்றி பேசியிருந்தார், எதிர்கட்சிகளை பற்றி பேசியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து பண்ணையார் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணியிருந்தாரு. பண்ணையார் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் என்ன சொல்றாருன்னா பழைய காலங்களில் வந்து பண்ணையார் தான் ஆட்சியில் இருப்பாங்க, ஆனால் இப்போ வந்து ஆட்சியில் இருக்கிறவங்க தான் பண்ணையாராக மாறிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஸோ பண்ணையார்னா என்னது, முன்னாடி காலங்களில் தெரியும், நீங்கள் பழைய படங்கள் பார்த்தீங்கன்னா பண்ணையார் சொல்றதை தான் மக்கள் எல்லாம் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டங்கள் இருக்கும். இந்த பழைய காலத்தில் ஆல மரத்தில் போய் உட்கார்ந்து இருந்துட்டு தீர்ப்பு சொல்கிறவங்கள தான் பண்ணையார்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்கன்னா மக்கள் நலனை பார்க்காம அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதான் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணையார் மாதிரி இருக்காங்கன்னு தளபதி விஜய் வந்து இன்டெரக்டாக வந்து பேசுறாரு. அது மட்டும் இல்லாமல் மக்களுடைய நலனை பார்க்காம எப்பவுமே பணம் பணம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. ஸோ அதில் எனக்கு பிடிச்சிருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் வந்து 1967 நடந்த எலெக்ஷனையும் 1977 நடந்த எலெக்ஷனையும் கம்பேர் பண்ணி ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தார். என்னன்னா, அதாவது தளபதி விஜயுடைய இந்த கட்சிக்கு மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது என்ன குற்றச்சாட்டுனா, தளபதி விஜயுடைய கட்சி இருக்கக்கூடிய இளைஞர்கள் சின்ன பசங்க, தொண்டர்கள் சின்ன பசங்க, உறுப்பினர்கள் சின்ன பசங்க. ஸோ எதுக்காக சின்ன பசங்களை வச்சிருக்கீங்க, அனுபவமே இல்லாம இருக்கக்கூடிய சின்ன பசங்களை எதுக்காக வச்சிருக்கீங்க அப்படிங்கிறது குற்றச்சாட்டு தளபதி விஜய் வந்து சொல்றாரு. ஸோ அதுக்கு தளபதி விஜய் என்ன பதில் சொல்றாருன்னா, 1967 நடந்த எலெக்ஷன்ல அறிஞர் அண்ணா முதலமைச்சர் ஆகிறாரு. அப்போ அவருக்கு பின்னாடி இருந்தது எல்லாமே வந்து இளைஞர்கள் தான். அதே மாதிரி 1977 நடந்த எலெக்ஷன்ல நம்முடைய புரட்சி, நம்முடைய எம்ஜிஆர் அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகிறாரு. முதலமைச்சருக்கு பின்னாடி இருந்தது இளைஞர்கள் தான். ஸோ அதனால இன்னைக்கு வந்து 2026 நான் ஆட்சிக்கு வரும்போது எனக்கு பின்னாடி இருக்கக்கூடியதும் வந்து இளைஞர்கள் தான் அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவர் எதை இமேஜின் பண்ணி சொல்றாருன்னா, அந்த ரெண்டு எலெக்ஷன்லையும் அவங்க ரெண்டு பேருக்கு பின்னாடி இளைஞர்கள் இருந்தனால தான் அவங்க வந்து முதலமைச்சர் ஆனாங்க. அதே மாதிரி கண்டிப்பா ஏன் பின்னாடி இளைஞர்கள் இருக்காங்க, நானும் வந்து ஜெயிப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து அவர் வந்து சொல்றாரு. 1967 அறிஞர் அண்ணா வந்து எலெக்ஷனுக்கு நிற்கிறாரு, திமுக கட்சி சார்பாக நிற்கிறாரு. ஸோ நிற்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அந்த எலெக்ஷன்ல அதிகப்படியான வாக்குகள் எடுத்து வின் பண்றாரு, ஜெயிக்கிறாரு. ஸோ நிறைய மக்கள் அவருக்கு ஓட்டு போடுறாங்க. திமுக வரலாற்றிலேயே இந்த மாதிரி, ஸோ அந்த மாதிரி அவர் வந்து அந்த மாதிரி ஓட்டு கிடைச்சதே கிடையாது. 4வது சட்டமன்ற தேர்தலில் அறிஞர் அண்ணா 1967 நின்று ஜெயிக்கிறாரு. ஸோ அதுக்கு முன்னாடி நிறைய சம்பவங்கள் நடந்தது. ஐ மீன் அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி 1965, 66 நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. ஐ மீன் நிறைய போராட்டங்கள், அதே மாதிரி விலைவாசி ஏற்றம், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்து அந்த இதுக்கெல்லாமே வந்து அறிஞர் அண்ணா வந்து ரொம்ப முன்னாடி நின்று நடத்தினதுனால மக்கள் வந்து எல்லாருமே 1967 அறிஞர் அண்ணாவுக்கு வந்து ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் 1977 நடந்த எலெக்ஷன்ல வந்து நம்முடைய எம்ஜிஆர் வந்து வராரு. 6வது சட்டமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் போட்டிக்கு எலெக்ஷன்ல நிற்கிறாரு, எம்ஜிஆர் வந்து ஜெயிக்கிறாரு. ஸோ எம்ஜிஆர் ஜெயிச்சார் அப்படின்னா அவர் வந்து பட நடிகர். அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆர் அதுக்கு முன்னாடி நிறைய கட்சியில இருந்தவர். அவருக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும். சும்மா ஒன்றும் அவர் முதலமைச்சராக எடுத்த ஒன்றும் வரல. நம்முடைய எம்ஜிஆர் அவர்கள் அவருக்கு ஒரு கட்சியில இருந்து அந்த கட்சியில வெளியில வந்து அதுக்கப்புறம் அதிமுகன்னு சொல்லக்கூடிய கட்சியை ஆரம்பிச்சு அதுல வந்து சின்ன உறுப்பினராக இருந்து அதுக்கப்புறம் வந்து சட்டமன்ற உறுப்பினராக மாறி, எனக்கு தெரியல, ஸோ சின்ன ஒரு எம்எல்ஏ, ஸோ அந்த மாதிரி ஆனதுக்கு அப்புறம் தான் நம்முடைய எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஒரு முதலமைச்சர் ஆனார். ஆனால் தளபதி விஜய் என்ன சொல்றாருன்னா, அவர் இப்பதான் அரசியலுக்குள்ளே வந்திருக்காரு, அவருக்கு அரசியல் என்னன்னு தெரியும். இருந்தாலும் அவர் இளைஞர்கள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையில, இளைஞர்கள் இருக்காங்க ஏன் பின்னாடி அப்படிங்கிற நம்பிக்கையில தளபதி விஜய் வந்து நேற்றுக்கு வந்து பேசியிருந்தார். ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவருடைய இந்த பேச்சு பிடிச்சிருந்தது. ஐ மீன் இந்த இளைஞர்கள் ஏன் பின்னாடி இருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்து பிடிச்சிருந்தது. அவர் ஜெயிப்பாரு ஜெயிக்க மாட்டார் அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது விஷயம். கண்டிப்பா அவர் வந்து இளைஞர்கள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருக்காரு. ஸோ அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நிறைய பேர் பேசியிருந்தாங்க. எவ்வளோ பேர் பேசியிருந்தாலும் தளபதி விஜயோடைய ஸ்பீச் வந்து ரொம்ப மாசாக தான் இருந்தது. கிட்டத்தட்ட அந்த ஃபங்க்ஷன் வந்து ஒரு 3 மணி நேரம் நடந்தது. தளபதி விஜய் அதில் ஒரு 20 நிமிஷம் பேசியிருப்பாரு. ரொம்ப நல்லா தான் பேசியிருந்தாரு. தளபதி விஜய் அவர்கள் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாலும் எனக்கு இந்த ஸ்பீச் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதை நான் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தளபதி விஜயோடைய அந்த ஸ்பீச்சை பற்றி? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய இந்த எலெக்ஷனில் தளபதி விஜய் ஜெயிக்கணுமா அல்ல ஜெயிப்பாரா, தளபதி விஜய் ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோட கிளம்புறேன். நாளைக்கு மறுபடியும் உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாய்.